அதிகம் பேசாதவனை உலகம் அதிகம் விரும்புகிறது. அளந்து பேசுபவனை அதிகம் மதிக்கிறது. அதிகம் செயல்படுபவனையே கைகூப்பி தொழுகிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டிய அடிப்படை நற்குணம் தனக்குத்தானே உண்மையாக இருப்பது. வாய்ப்புகளுக்காக காத்திருக்காதீர்கள், அவற்றை உருவாக்குங்கள். கல்வியின் வேர்கள் கசப்பானவை, ஆனால் பழம் இனிமையானது. உங்களை நம்புங்கள், உங்கள் சவால்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையோ மற்றவர்களோ உங்களை ஊக்கப்படுத்த வேண்டாம். உங்களால் மட்டுமே உங்கள் கனவுகளை நனவாக்க முடியும். வெற்றி பெறுபவர்கள் எப்போதும் மிக சிறந்த செயல்களை செய்வதில்லை. ஆனால் அவர்கள் எப்போதும் சாதாரண செயல்களை கூட மிக சிறந்த முறையில் செய்கின்றனர். ஓடுவதாக இருந்தால் துரத்தி கொண்டு ஓடுங்கள், நிற்பதாக இருந்தால் எதிர்த்து நில்லுங்கள். தோல்வியின் மிகப்பெரிய அடையாளம் தயக்கம். வெற்றியின் மிகச்சிறந்த அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. முடிவே இல்லாத போராட்டம்தான் இந்த வாழ்க்கை. முடியும் வரை போராடு, இந்த வாழ்க்கையை வென்றுவிடலாம். உன்னை போல் ஒருவனை காண்பது முடியாத ஒன்று. இருந்தும் நீ ஏன் வேறு ஒருவனைப் போல் வாழ நினைக்கிறாய்?